ஓ, அந்த ஒரு வேலையா? நீ ரொம்ப சின்ன பையனல்லாப்பா இருக்க, அந்த வேலை உனக்கு சரியா வருமான்னு தெரியலையே அப்படின்னு. என் முதல்ல வேலையை சொல்லுங்க. ராஜா வேலை காலியா இருக்கு, மன்னர் ஆகணும், ஆயிருதியா? இவனுக்கு எப்படி இருக்கும்? அட போயா, விளையாண்டுட்டு கிடக்காத, இந்த தூணத்தோட இதை எடுத்து வை அப்படின்னு சொல்லி வேலை சொல்லணும் பாத்தியா? மன்னர் வேலை காலியா இருக்கு. அப்ப படகோட்டி கேட்கறேன், நீ எங்க போறேன்னு தெரியுமா? எங்க போறேன்? உன்னை கொண்டு அங்கே விட போறேன், அங்கே மிருகம் இருக்கு, அடிச்சிரும், உன்னை சாப்பிட்ரும், காலி பண்ணிடும், இப்படி எல்லாம் சொல்லுதான். இந்த நேரத்துல எத்தனை பேர் என் காலில் கிடப்பான் தெரியுமா? இதுக்கு முன்னாடி போன ராஜா அவ்வளவு பேர் என் காலில் கிடந்தான். வைரத்தை அரண்மனையிலேருந்து கொண்டு வந்து கையில கொடுப்பான். அங்க போயிடாத, இங்க போம்பான். நான் கேட்க மாட்டேன், அங்கதான் கொண்டு விடுவேன். நீ எதுவுமே பண்ணாம கெத்து காமிச்சு உட்கார்ந்துருக்க. மேல்மாடி ஒருத்தனும் யூஸ் பண்ணல. அஞ்சாவது வருஷம் முடிவுல கெஞ்சுதான் கதர்தான் புலிக்கு ஃபுட் ஆயிட்டான். கரெக்டா? அது சிக்கன் 65 மாதிரி சாப்பிட்டு போயிருச்சு. இவன் மட்டும் என்ன பண்ணா, விவரமா ஒன்று ஒன்றா செஞ்சான். இதுல சீக்வன்ஸை பார்க்கணும். பிஸியா இருக்காங்க, அரண்மனையில வேலை இருக்காம, இங்க வேலையே கிடையாது, யாரும் உனக்கு தப்பா சொல்லியிருக்காங்க. இல்லைங்க, அரண்மனையில வேலை இருக்கான், ஒரே ஒரு வேலை இருக்கான். ஓ, அந்த ஒரு வேலையா? நீ ரொம்ப சின்ன பையனல்லாப்பா இருக்க, அந்த வேலை உனக்கு சரியா வருமான்னு தெரியலையே அப்படின்னு. என் முதல்ல வேலையை சொல்லுங்க. ராஜா வேலை காலியா இருக்கு, மன்னர் ஆகணும், ஆயிருதியா? இவனுக்கு எப்படி இருக்கும்? அட போயா, விளையாண்டுட்டு கிடக்காத, இந்த தூணத்தோட இதை எடுத்து வை அப்படின்னு சொல்லி வேலை சொல்லணும் பாத்தியா? மன்னர் வேலை காலியா இருக்கு. நீ வேணா பாரு, சிம்மாசனம் காலியா இருக்கா? ஆமா, மன்னர் இல்லை, நீ வேணா மன்னர் ஆயிரு, அது ஒண்ணுதான் இங்க காலியா இருக்கு, வேற எதுவுமே இல்லை. அப்படின்னு இவனுக்கு இதை நம்புறதா வேண்டாமா பயங்கர குழப்பம். உடனே சரி ஆயிருந்தேன் அப்படின்ட்டான். ஆனா ஒரு கண்டிஷன் அப்ளை அப்படின்னு அவன். நம்ம இந்த விளம்பரம் பேப்பர்ல போட்டிருப்பான், 55% ஆஃபர்னு போட்டிருப்பான், பக்கத்துல கண்டிஷன் அப்ளைன்னு போட்டிருப்பான். பார்த்தா அந்த கடைக்கே போக முடியாது. அந்த மாதிரி கண்டிஷன் அப்ளைன்னு சொன்னான். இந்த என்னப்பா கண்டிஷன்? 5 வருஷம் நீ இந்த சீட்டில் உட்காந்து மன்னரா நீ இந்த நாட்டை ஆளலாம். அஞ்சாவது வருஷம் முடிவில் உன்னை அப்படியே அலைக்கா தூக்கிட்டு போய் படகுல வச்சு இந்த நதியை கடந்து அடர்ந்த காடு இருக்கு, அந்த காட்டுக்குள்ளே விட்டுருவோம். அங்கே சிங்கம் புலிக்கெல்லாம் பஞ்சமே கிடையாது, எல்லாம் ஏகத்துக்கு இருக்கு, ஒன்று அடித்து சாப்பிட்ரும். இப்படி தான் ஒவ்வொருத்தனையாக உட்கார வச்சு காலி பண்ணிடுவோம். 20 நாளைக்கு பிறகு ஒருத்தன் காலி ஆயிருக்கான். இப்போதான் 20 நாள் சீட்டு காலியாக கிடக்கு, நீ வந்தாலும் நீ உட்காரு, 5 வருஷம் தான் டைம் தான். இவன் பார்த்தான், டீல் ஓகேன்ட்டான்.
நல்லா கேட்டுக்கப்ப, 5 வருஷம் அது ஓகேன்ட்டான். 5 வருஷம் ராஜா மாதிரி வாழ்ந்தான். நம்ம தமிழ் சினிமாவில் நிறைய பார்த்துருப்போம், ஒரு ராஜா எப்படி வாழ்ந்தார், கரெக்டா? அதனால் அதை பற்றி நான் இப்போ நேரம் பேசி நேரத்தை வேஸ்டாக்க விரும்பலை. அவர் ராஜா வாழ்க்கை அவர் வாழ்ந்துட்டார், வாழ்ந்து முடிச்சாச்சு. இப்போ 5 வருஷம் முடிஞ்சுட்டா இப்போ அவரை கொண்டு அங்கே விடணுமா? இவரை கூட்டு போகிறதுக்கு வரான். இவன் அதே மாதிரி ராஜா உடையிலேயே கிளம்பி வரான். ஜம்முன்னு கிளம்பி பெரிய வாழெல்லாம் வச்சு கிரீடம்லாம் வச்சு வாசலுக்கு வரான். எல்லாம் ஊர் மக்கள் எல்லாம் கூடி நிற்காங்க. போகும்போது வண்டியை குறை சொல்றான், நான் ராஜா போகிற வண்டியாடா, வண்டியை மாத்தடா, மாலையை போடுறா அப்படிங்க. எல்லாவனுக்கும் ஒன்றும் ஓடல. சரி போகிறவன் ஆசைப்படுதான், சரி போ, கடைசி ஆசை நிறைவேற்று அப்படின்னு நிறைவேற்றிட்டான். அவன் தேரில் ஏறி போகிறான், படகுக்கு போயிட்டான். படகுல ஏறி உட்கார்றான். அந்த படகோட்டி ராஜ விசுவாசி. எப்படின்னா எப்போதுமே அந்த இதில் அந்த ஊரில் உள்ள சட்டத்திட்டம்படி எவ்வளவு என்ன பொண்ணு பொருள் கொடுக்கன்னு ராஜா சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான். நேராக கொண்டு கரையில் கொண்டு அவனை தள்ளி விட்டுட்டு தான் வந்துடுவான். இவனுக்கு படகுல பெரிய சிம்மாசனத்தை போட சொல்றான். இவன் உட்கார்றதுக்கு, ராஜா உட்கார்றதுக்கு சிம்மாசனத்தை தூக்கி போடுங்க. போட்டு சிம்மாசனத்தை ஏறி உட்கார்ந்தான். படகோட்டி கொண்டு போறான் படகை. படகோட்டி இவனை பார்த்துக்கிட்டே இருக்கான். இவன் கால் மேலே கால் போட்டு ஜம்முன்னு வால் மேலே கை வச்சு இப்படி உட்காந்துருக்கான். இப்படி பார்த்துட்டு இருக்கான். அப்போ படகோட்டி கேட்குறான், நீ எங்கே போறேன்னு தெரியுமா? எங்கே போறேன்? உன்னை கொண்டு அங்கே விட போறேன், அங்கே மிருகம் இருக்கு, அடிச்சிரும், உன்னை சாப்பிட்ரும், காலி பண்ணிடும், இப்படி எல்லாம் சொல்லுதான். இந்த நேரத்தில் எத்தனை பேர் என் காலில் கிடப்பான் தெரியுமா? இதுக்கு முன்னாடி போன ராஜா அவ்வளோ பேர் என் காலில் கிடந்தான். வைரத்தை அரண்மனையிலேருந்து கொண்டு வந்து கையில் கொடுப்பான். அங்கே போயிடாத இங்கே போம்பான். நான் கேட்க மாட்டேன், அங்கே தான் கொண்டு விடுவேன். நீ எதுவுமே பண்ணாம கெத்து காமிச்சு உட்காந்துருக்க அப்படின்னு ஒன்று. அப்பதான் சொன்னான், நான் என்ன காட்டுக்காடா போறேன், பைத்தியக்காரன், என் நாட்டுக்கு போறேன் அப்படின்னா. முழு 5 வருஷம் டைம் போதாதாடா ஒருத்தனுக்கு, 5 வருஷம் டைம் போதாதாடா ஒருத்தனுக்கு. இந்த நாட்டில் உள்ளவனு எனக்கு 5 வருஷம் டைம் கொடுத்தான்டா முழுசா, அது போதும் எனக்கு. மொதல் வருஷம் 500 வேட்டைக்காரனை உள்ள விட்டேன். முதல்ல அவளை காலி பண்ணிருக்கான்ட்டேன். 500 வேட்டைக்காரன் அவ்வளோ பேர் எக்ஸ்பர்ட்டு இறக்குனேன். அவ்வளோ பேரையும், அவ்வளோ பேரும் இருக்கிறது ஒன்றும் இல்லாமல் தும்சம் பண்ணுங்கடா அப்படின்ட்டேன். அவ்வளோ மிருகங்களையும் காலி பண்ணியாச்சு. இப்போ மிருகம் கிடையாது. அதுக்கப்புறம் 1000 பேரை உள்ள விட்டேன். விவசாயிகளை போய் நிலத்தை பண்படுத்துங்க, தயார்படுத்துங்க, பயிர் பண்ணுங்கன்னு ரெண்டாவது 1000 விவசாயிகளை விட்டேன். மூணாவது வருஷம் ரெண்டாவது கட்டடக்கலை நிபுணர்களை உள்ள விட்டேன். 2000 பேர் போய் கட்டடங்களை கட்டுங்கன்னு விட்டேன். அரண்மனையிலேருந்து குடியிருப்பு வீடுகள்லேருந்து எல்லாத்தையும் கட்ட சொன்னேன். நாலாவது வருஷம் வியாபாரிகளை ஃபுல்லாக விட்டேன். அஞ்சாவது வருஷம் ஒரு பெரிய படையவே கொண்டு விட்டேன். இப்போ நான் காட்டுக்கு போலடா முட்டாள், என் நாட்டுக்கு போறேன் அப்படின்னா. புரியுதா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி எத்தனையோ பேருக்கு அந்த 5 வருஷம் கிடைச்சது. ஒரு பயம் கூட இப்படி யோசிக்கல. எல்லாம் சோமபானம் குடிச்சிட்டு குப்புற கிடந்தானுங்க.
கிடந்த கிடந்தா கரெக்டா இல்லையா? அப்படியே கிடந்தானுங்க. ஒருத்தனும் மேல் மாடியை யூஸ் பண்ணவே இல்லை. மேல் மாடி ஒருத்தனும் யூஸ் பண்ணல. அஞ்சாவது வருஷம் முடிவுல கெஞ்சுதான் கதர்தான் புலிக்கு ஃபுட் ஆயிட்டான். கரெக்டா? அது சிக்கன் 65 மாதிரி சாப்பிட்டு போயிருச்சு. இவன் மட்டும் என்ன பண்ணா, விவரமா ஒன்று ஒன்றா செஞ்சான். இதுல சீக்வன்ஸை பார்க்கணும். எடுத்த உடனே 1000 விவசாயிகளை விடலை, விவசாயி காலியாயிருப்பான். முதல்ல வேட்டைக்காரன் தான் விட்டான். இதுதான் பிளானிங். அப்ப முதல்ல யாரை விடணும்? ரெண்டாவது கட்டடக்கலையை விடலை, ரெண்டாவது விவசாயி தான் விட்டான். மூணாவது தான் கட்டட விட்டான், நாலாவது தான் வியாபாரியை விட்டான். ஆர்டரை மாத்தல. பீஸ் பீஸா கட் பண்ணா யானையை கூட சாப்பிட முடியும், முழுசா யானையை முழுங்க முடியாது. ஆனா ஒரு யானையவே சாப்பிட முடியும் பீஸ் பீஸா ஆக்கிட்டே இருந்தா. அப்போ எவ்வளோ பெரிய பெரிய சக்சஸை கூட அடைய முடியும். சின்ன சின்ன பாகங்களாக பிரித்து அதை செஞ்சுட்டே போனான். கிளியர்? கிளியர்? அப்போ இங்க திட்டம் போடுங்க. உங்கள் அன்பிற்கினிய T.V.S Phowlraj.